திருஅருட்பா ஆறாம் திருமுறை பூஜ்ஜியம் பத்து. அடியார் பேறு. ஒன்று. அடியார்களின் துன்பத்தை பார்த்து தாங்க முடியாமல் இன்பம் அளிப்பவர்கள் என்றே உன்னை பெரியவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் என்னைப் போன்ற கொடியவனையும் நீ விலக்கிவிட்டாயோ? என்னிடம் அத்தகைய கருணையின் அடையாளம் ஒன்றையும் இன்னும் காணவில்லை என வள்ளலார் வேதனையுடன் கூறுகிறார். இரண்டு. பாம்பைப் போல் கொடியவர்களுக்குக் கூட நீ முன்பே கருணை செய்தாய் என்று கேள்விப்பட்டேன். ஆனால் என் அளவில் இன்னும் அந்த கருணை வந்து சேரவில்லையே. ஆனந்த மன்றில் ஆடும் சிவனே, நான் பாம்பை விடக் கொடியவனாகவே நிற்கிறேன் என்கிறார். மூன்று. பேய்க்கு கூட கருணை செய்யும் பேரருள் உடையவன் நீ என்று சொல்கிறார்கள். ஆனால் குரங்கு போன்ற மடமான மனம் கொண்டு வாழும் என்னை நீ ஏன் இன்னும் கருணையால் பார்க்கவில்லை? என் துன்பத்தை பார்த்தும் அமைதியாக இருப்பது அழகா என்று கேட்கிறார். நான்கு. கொலை செய்பவர்களின் மனம் கல்லைப் போல கடினம் என்று உன் திருவாக்கில் கேட்டேன். ஆனால் உன் கருணை உள்ளமும் கல்லாகிவிட்டதா என்று கேட்பது போல் என்னைப் போலச் சிறியவனுக்கு இன்னும் இரங்காமல் இருப்பது ஏன் என வள்ளலார் வருந்துகிறார். ஐந்து. முன்பும் கொடுமை செய்தவர்களுக்கும் பின்னும் அதையே செய்தவர்களுக்கும் கூட நீ அருள் செய்த கருணை உடையவன். உன் பதமே துணை என்று எண்ணி வாடும் என்னிடம் மட்டும் ஏன் இன்னும் கருணை காட்டவில்லை? நான் என்ன கொடிய பாவம் செய்தேன் என்கிறார். ஆறு. அங்கே உன் அடியார்களுக்கெல்லாம் அருளாமுதம் வழங்குகிறாய். ஆனால் இங்கே என்னைப் போன்ற ஒருவனுக்கு இடர் வர அனுமதிக்கிறாய். சிவமே, அடிமை நாயான நான் எங்கே போவேன்? யார் என்னை பார்க்கும் என அஞ்சி அழைக்கிறார். ஏழு. அடியார்களின் அன்பே நீ, தூய அறிவே நீ, வெளியிலும் வெளியின் வெளியிலும் ஆனந்த நடனம் புரியும் அரசே. பிறர் தீங்கு செய்தாலும் தீங்கு நினையாது உன் கருணை என் அளவில் ஒரு கணம் கூட நினைக்காததா என்று வள்ளலார் கேட்கிறார். எட்டு. பாவிகளுக்கே கருணை செய்தாய் என்று நம்பி நான் மகிழ்ந்திருந்தேன். ஆனால் இப்போது என்னை வஞ்சித்து விட்டால் யாரிடம் சொல்வேன்? யாரை துணையாகக் கொள்வேன்? பாவி உடம்புடன் பிறந்து நான் என்ன செய்வேன் என்கிறார். ஒன்பது. எல்லோருக்கும் பொதுவாக கருணை செய்கிறாய் என்றாலும் என்னை பார்த்து மட்டும் இரங்காதது உன் கருணை உள்ளம் அறியாததாகிவிட்டதா? என்னை இவ்வாறு வருத்த நீ எந்த வகையில் துணிந்தாய் என்று வள்ளலார் ஆழ்ந்த துயருடன் கேட்கிறார். பத்து. கொடியவர்களையும் அவர்களின் வினைத்துயர்களையும் கூட நீ கருணையால் அணுகுகிறாய். ஆனால் நடிப்பு நிறைந்த இந்த உலகில் சிறியேன் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கும் நீ துணிந்தாயா என்கிறார். பதினொன்று.
கல்லையும் கனியாக்கும் உன் திருநோக்கை எதிர்பார்த்து இரவும் பகலும் காத்திருக்கிறேன். கொடியவர்களுக்கு உதவும் தேவர்களின் மனம் போல என்னிடம் மட்டும் கருணை இல்லாமல் இருப்பது ஏன் என்று வள்ளலார் கேட்கிறார். பன்னிரண்டு. உலக ஆசைகளில் மூழ்கியவர்களுக்கும் நீ இன்பம் அளிக்கிறாய். ஆனால் உன் அடியனாகிய என்னிடம் மட்டும் இரக்கம் இல்லையா? உன் அருள் இப்படி பொதுவில் நடிப்பது அழகா என்று மனமுருகக் கேட்கிறார். பதிமூன்று. அறிவு வந்த நாளிலிருந்து இன்று வரை உன் குறிப்பையே எதிர்பார்த்து இருந்தேன். பொதுவில் நடம் புரியும் என் தாயே, நீ தயவு தராவிட்டால் நான் எதைக் கொண்டு வாழத் துணிவேன் என்கிறார். பதினான்கு. உன் அருளை அடையாத இந்த நாய் போன்ற உடம்பை விட்டு விடலாமா என்று எண்ணுகிறேன். ஆனால் உடம்பை விட்டால் என்ன ஆகுமோ என்ற பயத்தால் இதையே சுமந்து கொண்டிருக்கிறேன் என வள்ளலார் உள்ள வேதனையை வெளிப்படுத்துகிறார். பதினைந்து. உன் அடியார்கள் எல்லாம் இன்பத்தில் உயர்ந்து இருக்கிறார்கள். ஆனால் நான் அவர்களை விட்டு விலகி உலக ஆசைகளில் அலைந்து வினை துன்பத்தில் எரிந்தபடியே உணவு உண்டு வாழ்கிறேன். இதற்கு நான் எப்படி துணிந்தேன் என்கிறார். பதினாறு. நீ எப்போது கருணை செய்து என்னை ஏற்றுக்கொள்வாய் என்று நாள்தோறும் எண்ணி அலைந்தேன். ஆனால் எந்த நாளும் திருநாளாக மாறவில்லை. முன்பு என்னை ஆட்கொண்ட நீ இப்போது ஏன் தாமதிக்கிறாய் என்கிறார். பதினேழு. எந்த வழியில் நடந்தால் நீ இறங்குவாய் என்பதை நான் அறியேன். நீயே சொல்லாவிட்டால் எனக்குத் தெரியாது. இந்நிலையில் நான் இங்கே இருந்தால் பின்னர் என்ன செய்வேன் என்று பரம்பொருளிடம் முறையிடுகிறார். பதினெட்டு. உன் தொண்டர்களுக்கெல்லாம் அருள் அளித்து என்னிடம் மட்டும் அதை மறைத்தால் அது உன்னால் மறைக்க முடியுமா? எனக்கு வேறு தடையும் இல்லை, வேறு துணையும் இல்லை, இன்னும் ஏன் இறங்கவில்லை என்று கேட்கிறார். பத்தொன்பது. எல்லாம் உன்னுடைய செயல் என்றால் என் செயல்களும் உன்னுடையதே அல்லவா? என்னை நீ புறந்தள்ளினாலும் அந்த புறமும் உன் மயமே. எல்லாம் சிவமயமே என்று நல்லோர் சொல்வார்கள். அப்படி இருக்க என்னை ஏன் விலக்குகிறாய் என்கிறார். இருபது. உன் கருணை நிறைந்த திருக்குறிப்பை இன்றே வெளிப்படுத்தி என் துன்பங்களை எல்லாம் தீர்த்து என்னை வாழ வைக்க வேண்டும். உன்னை நினைப்பதைத் தவிர எனக்கு வேறு துணை இல்லை. உன் செல்வமிகு திருவடிகளில் மூன்று முறை ஆணையிட்டு வேண்டுகிறேன் என்று வள்ளலார் இப்பாடலை உச்ச சரணாகதியுடன் நிறைவு செய்கிறார்.